இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் புரட்டாசி மாதம் நிலத்தடி போர் போட நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி, அக்டோபர் மாதம் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தேய்பிறை தசமி திதி, ஆயில்யம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது டு பத்து முப்பது மணிக்குள் விருச்சிக லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம், பரணி பூரம், ரோகிணி அஸ்தம், திருவாதிரை சுவாதி, பூசம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ளலாம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.